ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello, hi. இல்லடாமா, இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணலான்னு தோணுச்சு. சினிமா ஒரு ஒரு அரை மணி நேரம் போடலாம், ஒரு எட்டரை மணி வரையும் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். என்ன பண்ணுற, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாடாமா? நான் எந்த டைமில் யார் வரானே தெரிய மாட்டேது. நானும் எந்த டைமில் தான் கரெக்டாக லைவ் போடணும் அப்படின்னு தெரிய மாட்டேது. யாருமே வரல, வர மாட்றாங்க. வந்தால் இந்த டைமில் வந்தால் நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்னு இருக்கணும்ல. அதனால் டைம் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேன், பார்க்கலாம். நானும் சாப்பிடல சாமி, சாப்பிட்ணும். நைட்டு தான் ஆகிடும் சாப்பிட. என்ன சாப்பிட்ட? Hello, hi. Praveena? ஓ, இந்த பவீனா? ஆ, நேற்றுக்கு வந்தாம்மா, வந்துட்டு ஓடி போயிட்டான். ஏன் என்ன சாப்பிடல, என்னாச்சு? மணி ஏழே கால். ம், அவரு எட்டு மணிக்கு மேலே சாப்பிடுவார்ல, அப்படி தானே? ஹாய்மா நிஷா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? ரொம்ப ரொம்ப நல்லது தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி தங்கப்பிள்ள, Like பண்ணதுக்கு நன்றினா சொல்ல மாட்டேன். சரி, தங்கச்சியாச்சும் சொல்லி தானே ஆகணும். என்னடாம்மா பண்ணுற?
நசிமா, வேற என்ன? ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello, hi. Hello, hi, வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். ஆ கனி வருமா என்ன இன்னைக்கு தெரில. நான் வந்து இப்போ தான் இந்த பிள்ளை மெசேஜ் பண்ணியிருந்தது. நான் ஒம்பது மணிக்குன்னு சொல்லி கமெண்டில் பண்ணியிருந்தேன். அப்புறம் பேச பண்ணிட்டேன் நான். அந்த பிள்ளை வருதா இல்லைன்னு வந்து தெரியல. குக்கிங் அண்ணா என்ன முடக்கத்த முடக்கத்தான் ரசையா ரசமா? ஐயய்ய, அது இந்த மூட்டு வலிக்கு தான் நம்ம சாப்பிடுவாங்க. Hello, hi. Hello, hi. Hello. Nisha சொல்கிற மாதிரி தான். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ஹலோ, என்ன நிஷா, சரிதானே? ஏ என்னப்பா யார்ட்டுமே யாருமே பேச மாட்டேன். பைத்தியாரம் பைத்தியாரம் சும்மாறா.
படுத்து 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 படுத்துக்க சாமி. தங்கம் அரே இங்கே பாரு, அப்பாட்ட பேச முடியா? சரி போ. இல்லை அண்ணா உடம்பு சரியில்லை, மாமியார் லைட்டா. ஓ சரி சரிம்மா, எனக்கு அதை பற்றி தெரியாது. சரி ஆ. Hello hi. Hey Kani, hi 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 hi. பிஸினா இல்லைம்மா, எங்கே கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குல்ல, அப்புறம் அதனால் அப்படியே வேலை போயிடுது. அப்படியே சொல்லி தான். ஓகேடா ஓகே, நான் பேசாத. ஓகே சண்டை எதுக்கு பேச மாட்டேன், அடிச்சு விடுவேன். மாப்பிள்ள வா மாப்பிள்ள வா மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள வரும்போதே சோகமாக வர, ஏன் மாப்பிள்ள என்னாச்சு, என்ன சண்டை லூசு, என்ன சண்டை? கமலஹாசன் மாதிரி வேற லெவல் மாப்பிள்ள நீனு. இல்லை லைவ் போடுற டைம்ல நீ வர மாட்டுற, நான் என்ன பண்ணுறது? லைவ்னா போட்டுட்டு தான் இருந்தேன், நீ வரதில்லை. நான் யாருமே பேசலாம், அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லு? செவுத்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்க முடியும்? செம்ம மண்டை காய் தெரியுமா அந்த லைவ்ல போட்டா. இந்த சென்னையிலேருந்து ஒரு பிள்ளை பேசுமா, அந்த பிள்ளை பேர் என்ன பேரு?
மாப்பிள்ளை பேர் என்னமோ வரும், மறந்துவிட்டேன். மாப்பிள்ளை புஜ்ஜி எங்கே மாப்பிள்ளை, ஆளையே காணோம். தெரில மாப்பிள்ளை. நானும் நிறைய நான் லைவ் போகிற டைமில் யாருமே வர மாட்றாங்க மாப்பிள்ளை. ஒரு நாள் ஏய் ஒரு டைம் சொல்லுங்கப்பா, அந்த டைமில் லைவ் போட சொல்லி. நைட்டில் ஒரு டைம் சொல்லுங்கள், அந்த டைமில் நான் கண்டிப்பாக வருவேன். <laughs> சரிதான் சரிதான். ஆமாம், அதுவெல்லாம் உண்மைதான். கமலஹாசன் கேட்டு ஷாக் ஆகிடுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏய் ஒரு டைம் சொல்லுங்கப்பா, நைட்டில் அந்த டைமில் லைவ் போட்டால் கண்டிப்பாக நான் இருப்பேன், நம்ம எல்லாம் பேசலாம் அப்படின்னு எல்லாரும் அசம்பிள் ஆகிற மாதிரி ஒரு டைம் சொல்லுங்கப்பா. மாப்பிள்ள நீ தான் சொல்லு சொல்லு. Vikram bro hi hi bro, வணக்கம் ப்ரோ, வாங்க. பொய் சொல்லாதண்ணா. ஓகே. ஏய் இல்லைப்பா, உண்மையிலே நான் பொய்னா சொல்ல, லைவ்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன். யாருமே வந்து பேசலாம், அப்புறம் என்ன பண்ணுறது, கடுப்பாதான் இல்லையா? நைன் ஃபிஃப்டின் தான் ஆகும். இல்லை மாப்பிள்ள போடலாம் தான் நினச்சேன், அந்த டைம் தான் போடலாம்னு நினச்சேன். அப்புறம் வீட்டில் தண்ணி வந்துட்டுருக்கு, அப்புறம் தண்ணி பிடிச்சிட்டேன். அப்புறம் ஜிம்முக்கு போகணும். சரி அப்புறம் எயிட் தேர்ட்டிக்கு மேலே போனால் அப்புறம் வரத்துக்கு பத்து பதினோரு மணி ஆகிடும். சரி அதனால் லைவ் இப்பயே போட்டு ஒரு ஒரு மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். நீ தாங்க நீ பேசவே இல்லை. காணும் கனி அதான் ஃபீலிங்கு. ஓஹோ நான் மாப்பிள்ள இதெல்லாம் நல்லா இல்லை. ஏய் டைம் கட்டினேன், ஒரு டைம் இந்த டைம் லைவ் போடுங்க, கண்டிப்பாக எல்லாரும் அசம்பிள் ஆகலாம் அப்படின்னா ஒரு டைம் கேட்டனே. மாப்பிள்ள யாரு கான்டாக்டுமே என்கிட்ட இல்லைடா, உண்மையிலேயே சொல்கிறேன், என்கிட்ட யாரு கான்டாக்டும் இல்லைடா. ஏய் காமெடி பண்ணாத மாப்பிள்ள, என்கிட்ட யார் நம்பருமே இல்லைடா உண்மையிலே. எனக்கு நான் என்ன சொல்கிறது, என் ஃபோன் எடுத்து பேசுறதுக்கே எனக்கு நேரம் பத்த மாட்டேது. இதில் எங்கே நான் இது அவங்க நம்பர்லாம் வாங்கி வச்சு ஃபோன் பண்ண போகிறேன் சொல்லு? எனக்கு லைவ் போகிறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேது மாப்பிள்ள. நான் வேறு யார் நம்பர் என்கிட்ட உண்மையிலே யார் கான்டாக்டுமே இல்லைடா, சீரியஸாக சொல்கிறேன்.
ஹலோ ஹாய், யாராவது இருக்கீங்களாப்பா? Hello hello hello. அப்புறம் இப்படி இருந்தால் எப்படி லைவ் போடுவாங்க சொல்லு? யாருமே பேசாமல் என்னமோ சும்மா நான் பாட்டு ஃபோனை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்தா அப்புறம் எப்படி நான் லைவ் போடுவேன்? ஹலோ ஹாய், யாருப்பா அது புதுசாக வந்திருக்கிறது? ஹலோ ஹாய், மணி அண்ணா பொய் சொல்கிறாங்க இதய திருடன். ஆமாங்கண்ணே, இந்த மாப்பிள்ள மெசேஜ் மெசேஜ் வரல, இப்போ தான் ரிட்டர்ன் ஆச்சு. நீங்கள் லைவ் வரல அதாங்க நீ சிஸ்டர், எனக்கு மனசே சரியில்லை. ஏய் ஏன் நீங்கள் வந்த என்கிட்ட தான் யார் நம்பரும் இல்லை, ஏன் நான் கிடக்கிறேன் சேவனேன்னு. தமிழ் ப்ரோ வாங்க வாங்க. படுத்து விட்டான் ஐயா, யாருமே பேசல. இப்ப என்ன மாப்பிள்ள, இப்ப என்ன பண்றது நானு?
அடையா கம்முன்னு இருங்க ஐயா, பேசாம. நான் கிடக்குறேன் ஜெவனேன்னு. நான் சொன்னேன் என்னடி கண்ணா புரண்டக்கூடாது சொன்னேன், புரண்டக்கூடாது புரண்டக்கூடாது. யாரையுமே காணோம், நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க. ஆ பேசு பேசு. ஏ ஆமாம், யாருமே லைவுக்கு வர மாட்டாங்க. எனக்கு கட்டுப்பாதுப்பா நீ வந்த யார்கிட்டையுமே பேச முடியல. யாருமே லைவுக்கு வந்து பேசினா தானே, இப்போ யாராவது ஒரு பத்து பேர் வந்து ஜாலியாக பேசினா தானே என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக போவோம். நம்ம பாட்டுக்கும் ஏதோ லைவ் போடுறோங்கிற மாதிரி போடுற மாதிரி இருக்குது. எனக்கு சத்தியமாக வெறுப்பாகுதுப்பா லைவ் போடுறதுக்கு. என்ன சாமி, யாராச்சும் இருக்கீங்களா? நீ ஸ்டார்ட் பண்ணிட்டியா? இப்படி யாருமே பேசாமல் இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லு? லைவ் போடுறதுக்கே விருப்பம் வராது, வெறுப்பாகும், மண்டை காயும். லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் போடணுமா? சரி ஓகே, இதை கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்.